சனி பகவானுக்கு புண்ணியமான தொழில். பூர்வ ஜென்மத்தில் பண்ண பாவத்துக்கு இந்த ஜென்மத்தில் தண்டனை கொடுத்து பாவத்தை போக்கிறார். இருந்தாலும் தண்டனை மட்டுமே கொடுக்கறதுனால வியாதிங்கிறா, தோஷங்கிறா. அது பொறுக்காம சனி பகவான் இந்த ஊரில் வந்து சிவபூஜை பண்ணி நான் தனதான்யாதிபதியாக இருக்கணும், குபேரனால் கொடுக்கக்கூடிய சம்பத்தை கொடுக்கணும், ஆயுளுக்கு அதிபதியாக இருக்கணும்னு சொல்லி வரவாங்கின்ற சிவாலயங்களில் மகாலட்சுமி இருக்கக்கூடிய சக்தி ஸ்தானத்தில் ரெண்டாவது அவதாரம். கையில் ஏற்கலப்ப காகம் அபயகஸ்தம் ஊருகஸ்தத்தோட அனுகிரக மூர்த்தியாக இருக்கார். ஆயுளுக்கு அதிபதி ரெண்டாவது அவதாரம் பொங்கு சனி அனுகிரக மூர்த்தியாக இருக்கார். பொங்கு சனி பகவான் திருக்கோவில் திருக்கொள்ளிக்காடு. இந்த ஊரில் சனி பகவான் தனதான்யாதிபதி, குபேரனால் கொடுக்கக்கூடிய சம்பத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த ஊரில் தரிசனம் பண்ணா கிரக ரீதியாக ஜாதக ரீதியாக தோஷங்கள் இருந்தால் துயர் துடைக்கிறதா வரலாறு. குபேர சம்பத்தை அனுகிரகம் பண்ணக்கூடியவர் பகவான். அதனால் இந்த ஊரில் வந்து தரிசனம் பண்ணால் இந்த நிரந்தரமாக 7 தலைமுறைக்கு நீடிக்கக்கூடிய செல்வங்கள் புகழத்தரதா வரலாறு. குடும்பத்தில் ஸ்தாபனத்தில் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருப்பாங்கிறது வரலாறு. சுவாமி இந்த ஊரில் பெரிய நடனமாறார். பேய்களோடு ஆடினார் மாநடனம்பர் சம்பந்தர். இங்கே வந்து தரிசனம் பண்ணால் அதுகளால் ஏற்படக்கூடிய இடையூறுகள் தொந்தரவுகள் இருக்காது அப்படின்னு. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வாகர்த்தா விவசம்ருக்தோ வாகர்த்த பிரதிபக்தயே ஜகதஹ பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. ஸ்ரீமது ஸ்ரீமகா மிருதுபாதநாயகம்பியா சமேத அக்னிபுரீஸ்வரர் சுவாமி திருக்கோவில், பொங்கு சனி பகவான் திருக்கோவில், திருக்கொள்ளிக்காடு. இந்த ஊரில் சுவாமி பேர் வந்து அக்னிபுரீஸ்வரர், அம்பாள் பேர் வந்து மிருதுபாத நாயகி. கொல்லிக்காடார் பஞ்சுனும் மெல்லடியால், நெருப்பும் பஞ்சும் ஒன்றாயிருக்கிறதா வரலாறு. சூரிய பகவான் கல்யாணமாகி சூரிய பகவானோட வெப்பத்தை உஷாதேவியால் தாங்க முடியலங்கிறதுனால சாயாதேவியை மறுமணம் பண்ணி வைக்கிறா. அவளாலேயும் தாங்க முடியலங்கிறதுனால இந்த ஊரில் வந்து சிவபூஜை பண்ணி பாவி விமோச்சனம் கிடைக்கிறது. உஷாதேவிக்கு யமனும் சாயாதேவிக்கு சனி பகவானும் பிறக்கிறா. யமனுக்கு அழிக்கக்கூடிய தொழில் தர்மராஜன்கிற பட்டம். சனி பகவானுக்கு புண்ணியமான தொழில். பூர்வ ஜென்மத்தில் பண்ண பாவத்துக்கு இந்த ஜென்மத்தில் தண்டனை கொடுத்து பாவத்தை போக்கிறார். சுத்த மனுஷனா புண்ணியவானாக இருக்கான். இருந்தாலும் தண்டனை மட்டுமே கொடுக்கறதுனால வியாதிங்கிறா, தோஷங்கிறா. அது பொறுக்காம சனி பகவான் இந்த ஊரில் வந்து சிவபூஜை பண்ணி நான் தனதான்யாதிபதியாக இருக்கணும், குபேரனால் கொடுக்கக்கூடிய சம்பத்தை கொடுக்கணும், ஆயுளுக்கு அதிபதியாக இருக்கணும்னு சொல்லி சிவபூஜை பண்ணி வரவாங்கின்ற சிவாலயங்களில் மகாலட்சுமி இருக்கக்கூடிய சக்தி ஸ்தானத்தில் ரெண்டாவது அவதாரம். கையில் ஏற்கலப்ப காகம் அபயகஸ்தம் ஊருகஸ்தத்தோட அனுகிரக மூர்த்தியாக இருக்கார். இந்த ஊரில் தரிசனம் பண்ணா கோலது தீர்த்தீர்க்கும் கொல்லிக்காடரே. கிரக ரீதியாக ஜாதக ரீதியாக தோஷங்கள் இருந்தால் துயர் துடைக்கிறதா வரலாறு. சாதாரண தரிசனம் பண்ணா ஓங்கு புகழ் கொல்லிக்காடரே, புகழ் ஓங்குறதா வரலாறு. இந்த ஊரில் சனி பகவான் தனதான்யாதிபதி, குபேரனால் கொடுக்கக்கூடிய சம்பத்தை கொடுக்கக்கூடியவர், ஆயுளுக்கு அதிபதி. ரெண்டாவது அவதாரம் பொங்கு சனி அனுகிரக மூர்த்தியாக இருக்கார். இந்த ஊரில் தசரதர் தரிசனம் பண்ணி பாவ விமோச்சனம் கிடைச்சதுனால கோவிலை சுற்றி 108 ஏக்கர் ராஜமானியம் கொடுத்ததா வரலாறு. பிற்காலத்தில் முதலாம் குலோத்துங்கன் சோழர் காலத்தில் செங்கல் கோவிலை கருங்கல் கோவிலாக மாற்றினதா வரலாறு. சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது.
இந்த ஊரில் சம்பந்தர் பாடலில் சொல்லும்போது சொல்லுவார், மத்தமும் மன்னியும் மலிந்த சென்னி மேல் கொத்தலர் கொன்றையர் கொல்லிக்காடரேம்பர். நம்ம வந்து இந்த சாதாரண ஊமத்தம்பு வந்து எதுக்குமே சேர்த்துக்கிறது கிடையாது. அவர் சிறப்பாக சொல்கிறார். ஏன்னு கேட்டால் கைலாயத்தில் சுவாமி அம்பாள் நடனத்தை தேவர்கள் ரிஷிகள் எல்லாருமே பார்க்குறாளாம். இந்த பேய் பிசாசுகள் பூதகணங்கள் பார்க்க போகிறது தான் பார்க்க முடியலையாம். தேவகணங்களாலையும் மங்கள ஓசையாலையும் அடித்து விரட்டப்பட்டுறாளாம். அதனால் இந்த ஊரில் வந்து சிவபூஜை பண்ணி சுவாமிகிட்ட கேட்குறது. சுவாமி இந்த ஊரில் பெரிய நடனமாடுறார். பேய்களோடு ஆடினார் மாநடனம்பர் சம்பந்தர். பெரிய நடனமாடுறார். அப்போ வந்து சுவாமிக்கு சத்தியவாக்கு கொடுக்கறது. இங்கே வந்து தரிசனம் பண்ணால் அதுகளால் ஏற்படக்கூடிய இடையூறுகள் தொந்தரவுகள் இருக்காது அப்படின்னு அதுக்கு விருப்பமான ஊமத்தம்புவை ஏற்றுக்கணும் பகவான் ஏற்றுக்கிறாராம் இந்த ஊரில். அடுத்தது வன்னி மரம். பொதுவாகவே குபேர பூஜைக்கு அருகதியான பத்திரம் வன்னி பத்திரம். குபேர சம்பத்தை அனுகிரகம் பண்ணக்கூடியவர் பகவான். இந்த ஊரில் பிரதான ஸ்தல விருட்சமும் வன்னி மரம் தான். அதனால் இந்த ஊரில் வந்து தரிசனம் பண்ணால் இந்த நிரந்தரமாக 7 தலைமுறைக்கு நீடிக்கக்கூடிய செல்வங்கள் புகழத்தரதா வரலாறு. அடுத்தது கொன்னப்பூ. மாப்பிள்ளை கொன்ன சரக்கொன்னம்பா. பிஞ்சு பூ காய் இலையெல்லாம் ஒரே கொத்தில் இருக்கும். சுவாமி நெருப்பு, அம்பாள் பஞ்சு. இவா எப்படி ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்காலோ அதேமாரி இந்த ஊரில் வந்து தரிசனம் பண்ணால் குடும்பத்தில் ஸ்தாபனத்தில் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருப்பாங்கிறது வரலாறு. அடுத்த பாடலில் சொல்லுவார், தேடினார் அயன்முடி மாலும் சேவடி நாடினார் அவரென்று நணுகுக்கிற்றிலர் பாடினார் பரிவோடு பக்தர் சித்தமும் குடினார் கருள் செய்வர் கொல்லிக்காடரேங்கிறார். பிரம்மா விஷ்ணு பாதத்தையும் தலையும் பார்க்க போனால் கிடைக்கல. ராவணன் அதுமாரி சிவபூஜை பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைக்கிறது. எதுவுமே தேவையில்லை, பரிவோட பக்தி சித்தியோட தரிசனம் பண்ணாலே அருள் பாலிச்சிருவார் அப்படின்னு சம்பந்தர் சொல்றார். அதே ஆகமத்தில் பச்சிமாபிமுகம் அக்னீஸ்வரம் சர்ப்பாகார சமன்விதம் சகர் தரிசன மாத்திரேனா கோடியக்ஞ பலம் லபேதுங்கிறார். மேற்கு முகமாக இருக்கார் அக்னீஸ்வரர். பாம்பை சரிசமமாக மாலையாக போட்டுக்கிறாராம். ஒரு செகண்டில் இன்னும் துல்லியமாக தரிசனம் பண்ணாலே கோடி யாகம் பண்ண பலன் ஆகமத்தில் சொல்கிறார். சம்பந்தர் பரிவோட பக்தி சித்தியோட தரிசனம் பண்ணாலே அருள் பாலிச்சிடறாருங்கிறார். இந்த ஊரில் பிரம்மா விஷ்ணு ராவணன் ஹரிச்சந்திரன் தாருகாவன ரிஷிகள் எல்லாருமே சிவபூஜை பண்ணி பேரு பெற்றிருக்கா. குறிப்பாக சனி பகவான் சிவபூஜை பண்ணி ரெண்டாவது அவதாரம் பொங்கு சனி அனுக்கிரக மூர்த்தியாக இருக்கார். இந்த ஊரில் வந்து தரிசனம் பண்ணால் இந்த ஜாதக ரீதியாக கிரக ரீதியாக உள்ள தோஷங்கள் நிவர்த்தியாகி மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாள்.
இந்த திருக்கோயிலின் குருக்கள் திரு சிவக்குமார் அவர்கள் கூறிய விஷயங்களை கேட்டோம். அடுத்ததா இந்த திருக்கோயிலின் சிறப்புகளையும் அமைப்பையும் பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலின் தேவார பதிகத்தில் எம்பெருமான் ஈசன் யானையை உரித்த செயல் பற்றி குறிப்பிடப்படுவதனால் ஒரு காலத்தில் இக்கோயிலானது கரியுரித்த நாயனார் கோயில் என்றும் அழைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த திருக்கோயிலில் குலோத்துங்க சோழன், ராஜராஜ சோழன் மற்றும் ராஜேந்திர சோழன் ஆகியோர்களின் கல்வெட்டுக்கள் கிடைக்கப்பட்டுள்ளன.
அக்னி பகவான் வழிபட்டதின் புராண மேற்கோளினை இப்போது பார்க்கலாம். ஒரு முறை பாண்டவ சகோதரர்கள் வனவாசத்தில் இருந்தபோது அவர்கள் தங்கியிருந்த அரக்கு மாளிகையை அக்னி பகவான் கௌரவர்களது வேண்டுகோளுக்கு ஏற்ப தீயிட்டு அழித்ததினால் அவர் ஏழரை சனி தோஷத்தை பெற்றார். அந்த தோஷத்தின் காரணமாக தனது பல சக்திகளையும் அக்னி பகவான் இழக்க நேரிட்டது. தாம் இழந்துவிட்ட சக்திகளை மீண்டும் பெற வேண்டும் என அக்னி பகவானும் திருக்கொல்லிக்காட்டுக்கு வந்து எம்பெருமானுக்கு பூஜைகள் செய்து தவம் புரிந்து இழந்த சக்திகளை திரும்ப பெற்றார். அக்னி பகவான், சூரிய பகவான் மற்றும் சனி பகவானின் வேண்டுதல்களை ஏற்றுக்கொண்டு நெருப்பு ஜுவாலையாக காட்சி தந்த எம்பெருமான் அந்த ஆலயத்திலேயே சிவலிங்க உருவில் அமர்ந்து கொண்டதினால் இந்த திருத்தலத்தில் அருள்பாலிக்கும் ஈசனின் லிங்கத் திருமேனியானது சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்கிறது. இது அக்னியாக இருப்பதை குறிக்கிறது. இதனாலேயே இறைவனை தீவண்ணநாதர் என்றும் அக்னீஸ்வரர் என்றும் அழைக்கின்றோம். அடுத்ததாக இத்திருக்கோயிலின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த திருத்தலமானது ராஜகோபுரமின்றி மேற்கு நோக்கிய முகப்பு நுழைவு வாயிலுடன் காட்சியளிக்கிறது. உள்ளே நுழைந்தவுடன் வெளிப்பிரகாரத்தில் கொடிமரமும் பலிபீடமும் மற்றும் நந்தியம்பெருமானும் காட்சியளிக்கின்றனர். இதனை கடந்து உள்வாயில் வழியாக உள்ளே சென்றால் நேராக இத்திருத்தலத்தின் இறைவனான எம்பெருமான் ஈசன் சுயம்பு மூர்த்தியாக லிங்கத் திருமேனியில் மேற்கு நோக்கியவாறு அக்னீஸ்வரராக திருக்காட்சி தருகிறார். இவர் தீவண்ணநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். இப்பெயருக்கு ஏற்றாற்போல இங்குள்ள இறைவன் மேனியானது சற்று செவ்வொலி படர்ந்த நிலையில் காணப்படுகிறது. இறைவன் சன்னதிக்கு முன்னே இடப்பக்கத்தில் உள்ள சன்னதியில் இத்தல இறைவியான பஞ்சினும் மெல்லடியம்மை என்ற மிருதுபாத நாயகி நின்ற திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். இத்திருத்தல அன்னை கருணைக்கும் அன்பிற்கும் இவரை விட வேறு ஒரு தெய்வம் இல்லை என்று சிவவாக்கியரும் நந்திதேவரும் குறிப்பிட்டுள்ளனர். இங்குள்ள முருகப்பெருமான் கையில் வில்லேந்திய தனுசு சுப்பிரமணியராக அருள்பாலிக்கிறார். இந்த திருத்தல விசேஷ மூர்த்தியான பொங்கு சனி பகவான் மேற்கு வெளிப்பிரகாரத்தின் வடமேற்கு மூலையில் கிழக்கு நோக்கியவாறு தனி சன்னதியில் காட்சியளிக்கிறார். கையில் கலப்பை காகச் சின்னம் கொண்ட கொடி, கைகளில் ஹஸ்தம் மற்றும் அபயமுத்திரையுடன் காட்சியளிக்கிறார். இவருக்கு அருகில் மகாலட்சுமி சன்னதியானது அமைந்துள்ளது. அதோடு பைரவர், நவக்கிரகங்கள் காட்சியளிக்கின்றனர். பொதுவாக நவக்கிரகங்கள் ஒருவரை ஒருவர் பார்க்காமல் காட்சி தருவார்கள். ஆனால் இவ்வாலயத்தில் பா வடிவில் ஒருவரை ஒருவர் நோக்கிய வண்ணம் காட்சி தருகின்றனர். இத்தல நவக்கிரகங்களை வணங்கி வழிபட மட்டும்தான் முடியும், வலம் வர முடியாது. நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் இத்தலத்து இறைவன் அழித்து விடுவதால் இத்தலத்தில் நவகிரகங்களுக்கு வேலை இல்லை. அதோடு இத்தலத்தில் விநாயகர், காசி விஸ்வநாதர் மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகியோர் காட்சியளிக்கின்றனர். இந்த திருக்கோயிலின் கோஷ்டத்தில் பிரம்மா, தட்சிணாமூர்த்தி, விநாயகர், துர்க்கை மற்றும் லிங்கோத்பவர் ஆகியோர் காட்சியளிக்கின்றனர்.
லிங்கோத்பவருக்கு இருபுறமும் பிரம்மாவும் விஷ்ணுவும் நின்ற கோலத்தில் மும்மூர்த்திகளாக காட்சியளிக்கின்றனர். இது மற்றும் ஒரு சிறப்பு. இத்திருக்கோவிலுக்கு எதிரில் இவ்வாலயத்தின் தீர்த்த குலமான அக்னி தீர்த்தம் காணப்படுகிறது. அந்த குலத்தில் எல்லையும் தண்ணீரையும் விட்டு இறந்து போன மூதாதையர்களோடு ஆத்மாக்கள் பசியின்றி தண்ணீர் தாகமின்றி இருக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டால் அது நிறைவேறும் என்பது ஒரு நம்பிக்கையாக உள்ளது. இத்தல விருட்சங்களாக வன்னி, ஊமத்தை, கொன்றை என 3 மரங்கள் உள்ளன. இதில் வன்னி மரம் குபேர செல்வத்தையும், ஊமத்தை மனக்கவலையையும், கொன்றை குடும்ப ஒற்றுமையையும் தருவதாக ஐதீகம். சனிதசை, சனி வக்ரகதி தோஷம், வக்ர நிவர்த்தி தோஷம், தீய கோள்களினால் சனிக்கு தோஷம் ஏற்பட்டு அதனால் ஏற்படும் தொல்லை, மூல திரிகோண, அஷ்டம, கண்டக, பாத சனி தோஷங்களினால் சொல்ல முடியாத சங்கடங்களை கொண்டவர்கள் மற்றும் திருநள்ளாறு சென்று அடிக்கடி தரிசனம் செய்தும் சனி பீடை விலகாதவர்கள் வணங்க வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த திருத்தலம் இது. மேலும் சாதாரணமாக ஏழரை சனி காலத்தில் சனீஸ்வரனின் பார்வையின் சீற்றத்தை குறைக்க இத்தலம் வந்து பொங்கு சனீஸ்வர பகவானை வழிபடுவோருக்கு வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம், தொழில் வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம், திருமண தடை நீக்கம், கடன் தொல்லை தீருதல், நீண்ட ஆயுள் போன்ற பல்வேறு நன்மைகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதோடு எள் சாதம், உளுந்து வடை, நாவல் பழம், திராட்சை, தேங்காய், எள் தீபம், கருப்பு பட்டு, கருநீலப்பட்டு, கருநீல புஷ்பங்கள், நீல கற்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் சனி பகவானுக்கு பிரியமானவை. இவற்றை கொண்டு 7 வாரங்கள் சனி பகவானையும் அம்பாலையும் இறைவனையும் வழிபட்டால் பக்தர்களின் விருப்பத்திற்கிணங்க பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வார்கள். அதோடு செல்வம் முதலிய அனைத்தையும் பொங்கு சனீஸ்வரர் அளிப்பார் என்பது நம்பிக்கை. இத்தல தீர்த்தமான சனி தீர்த்தத்தில் நீராடி ஆடைகளை அங்கேயே விடுத்துவிட்டு புத்தாடை உடுத்தி ஊமத்தம் பூ மாலை அணிந்து அர்ச்சனை செய்து திருக்கோயிலை 7 முறை 5 வாரம் வலம் வந்து சனி பகவானை தரிசித்தால் நல்ல மனநிலை பெறுவர் என்பது நம்பிக்கை. இங்கே வில்லேந்தி அருள்பாலிக்கும் தனுசு சுப்பிரமணியரை வணங்கினால் நடக்கப் போகும் சுபகாரியங்கள் நல்ல முறையில் நடக்கவும், எல்லா மங்களங்களும் சேரவும், கொடிய நோய் தொற்றாமல் தடுக்கவும் இவர் அருள் புரிவார் என்பது ஐதீகம். இந்த திருக்கோயிலில் வழக்கமான பூஜைகள் தவிர மாத பிரதோஷம், மகா சிவராத்திரி, அதோடு வழக்கமாக ஈசனது திருக்கோயிலில் நடைபெறும் அனைத்து விதமான விழாக்களும் நடைபெறுகிறது. திருத்துறைப்பூண்டியிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவிலும், திருவாரூர் திருத்துறைப்பூண்டி செல்லும் வழியில் கச்சனத்திலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் சென்றால் திருக்கொள்ளிக்காடு தலத்தையும் அடையலாம். இத்தலத்திற்கு கச்சனத்திலிருந்து மினி பஸ் வசதியும் ஆட்டோ வசதியும் உள்ளது. இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் இத்திருக்கோயிலுக்கான கூகுள் வழித்தடத்தை கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம்.
இத்திருக்கோயில் தினமும் காலை 8 மணி முதல் பகல் 12 மணி வரையும், அதன்பின் மாலை 4 மணி முதல் இரவு 7:30 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க பாடல் பெற்ற திருக்கோவில் இது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் திருவாரூர் மாவட்டம் திருக்கொள்ளிக்காட்டில் அமைந்திருக்கும் அக்னீஸ்வரரின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்க. அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் ஆலயம் செல்விற்கு தனியாக வாட்ஸ்அப் சேனலை ஆரம்பித்திருக்கிறோம். இங்கே ஆதரவு தருவது போலவே நமது அன்பர்கள் அந்த சேனலையும் ஃபாலோ செய்து ஆதரவளிக்குமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளோம். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.